திரு ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கள் 3 பொது தேர்தல்கள் 14, 19, 24 ஆகிய 3 தேர்தல்களை பற்றியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அமித்ஷா கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது அமித்ஷாவை பற்றி சொல்கிறார் ராஜ்தீப் சர்தேசாய். அந்த புத்தகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அமித்ஷா கல்லூரியில் படிக்கும்போது ஒரு மாணவர் தேர்தல் நடக்கிறது. அந்த மாணவர் தேர்தலில் அமித்ஷா போட்டியிடுறார் என்று நினைவு, அல்லது அமித்ஷா ஆதரவு பெற்ற வேட்பாளர் போட்டியிடுகிறார். பெண்கள் எல்லாம் அமித்ஷாவுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆண்கள் அமித்ஷா தரப்புக்கு ஆதரவாக இருக்கிறது. தேர்தல் நடக்கிற அன்னைக்கு, எலெக்ஷன் அன்னைக்கு பயங்கரமான கலாட்டா நடக்க போகுதுன்ட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. எந்த பொம்பளை பிள்ளைங்க ஓட்டு போடவே வரல, ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. இதை ராஜ்தீப் தனது நூலில் குறிப்பிட்டு விட்டு, இந்த அமித்ஷா தான் இந்தியாவில் பஞ்சாயத்து தேர்தலிருந்து பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பார்த்து கொள்கிறார், அதனால்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுகிறார்கள். ராஜ்தீப்.